75க்கு 60ங்க இந்த கட்டில் சைஸ். இது வெளி மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா 25,000 ரூபாய், 26,000 ரூபாய் வருங்க. நாங்க வெறும் 18,500 ரூபாய்க்கு கலர் கஸ்டமைஸோட 2 இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட பண்ணி கொடுத்துட்டு இருக்குங்க. இதுல மொத்தம் பாத்தீங்கன்னா ஏழு ஸ்டோரேஜ் வருங்க. அதாவது வந்து ஹெட் போர்ட்ல ரெண்டு மூணு ஸ்டோரேஜுங்க. இங்க ஒரு ஸ்டோரேஜ், மூணு ஸ்டோரேஜ் மொத்தம் வந்துடும். அது போக கீழே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சீக்ரெட் லாக்கர் ஒன்று கொடுத்துருவாங்க. இதுல நீங்க எது வேணாலும் வச்சுக்கலாம். அது போக உங்களுக்கு இதே மாதிரி நாலு ஸ்டோரேஜ், நாலு பக்கம் நாலு ஸ்டோரேஜ் வருங்க. இது உங்களுக்கு குஷன் கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். கீழே உங்களுக்கு கீழேயும் குஷன் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா வெளி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 25,000 ரூபா, 26,000 ரூபா வரும். நாங்கள் வெறும் 18,500 ரூபாய்க்கு கலர் கஸ்டமைஸோட 2 இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் நல்லாம்பாளையத்தில் லொக்கேட் ஆயிருக்குங்க. மேலும் விவரங்களுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. 75க்கு 60ங்க இந்த கட்டில் சைஸ். இது வெளி மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா 25,000 ரூபாய், 26,000 ரூபாய் வருங்க. நாங்க வெறும் 18,500 ரூபாய்க்கு கலர் கஸ்டமைஸோட 2 இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட பண்ணி கொடுத்துட்டு இருக்குங்க. இதுல மொத்தம்.